நீங்கள் கிரிக்கெட் நியூஸ், சினிமா நியூஸ் இந்த மாதிரி நிறைய நியூஸ் நீங்கள் படிப்பீங்களா? இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் நியூஸ் படிச்சீங்கன்னா நீங்கள் நிறைய சம்பாதிக்கலாம். காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி கிஃப்ட்டும் நீங்கள் வந்து வின் பண்ணலாம். இது வந்து பொய் கிடையாது, இது வந்து ரியல். நீங்கள் வேணால் கூகுளோட சர்ச் பண்ணி பார்த்துங்க. இப்போவே நீங்கள் நிறைய சம்பாதிக்க நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இந்த ஆண்ட்ராய்டு ஆப்போடைய லிங்க். அதை கிளிக் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ணி நிறைய சம்பாதிங்க. அனைத்து Dhanush அண்ணா ரசிகர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush Fans யூடியூப் சேனல். நான் உங்கள் சதீஷ்குமார். வீடியோவை பார்க்குற எல்லாருமே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து லைக் பண்ணுறதுனால நம்ம வீடியோ வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து ரெக்கமெண்ட்டுக்கு போகும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Dhanush அண்ணா வடசென்னை படத்தை தொடர்ந்து வெற்றிமாறன் கூட Asuran படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை இசையமைக்கிறது G V Prakash. G V Prakash Kumar பார்த்தீங்கன்னா கோலிவுட்டில் பிஸியான ஹீரோக்களில் ஒருத்தராக இருக்கார். இவர் வந்து நடிப்பதில் பிஸியாக இருந்தாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மியூசிக் போடுறதையும் வந்து இன்னும் விடலை. தொடர்ந்து மற்ற படங்களுக்கும் வந்து மியூசிக் போட்டுட்டு தான் இருக்கார். Asuran படம் மட்டும் இல்லாமல் சுதா கோங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிக்கிற படத்துக்கும் வந்து G. V. Prakash தான் வந்து இசையமைக்கிறாரு. Asuran படத்தை பற்றி G. V. Prakash என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, Asuran படத்துக்கு வந்து இசையமைக்க பணிகள் வந்து நடந்துட்டு வருது. இந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான படம். இது குறித்த விவரங்களை வந்து விரைவில் நான் வெளியிடுறேன் அப்படின்னு வந்து G. V. Prakash சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம Dhanush கூட பொல்லாதவன், மயக்கம் என்ன, ஆடுகளம் ஆகிய படங்களுக்கு பார்த்தீங்கன்னா G. V. Prakash தான் வந்து மியூசிக் அமைச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இணையவே இல்லை. அவங்களுக்கு இடையே வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு வருடங்கள் கழித்து மறுபடியும் நம்ம Dhanush படத்துக்கு G. V. Prakash இசையமைக்கிறாரு. பழசு எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் வந்து இவங்க இணைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி ரசிகர்கள் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, Dhanush அண்ணாவும் அனிருத்தும் வந்து இணையணும் அப்படின்னு வந்து ரசிகர்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்றத வந்து கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சு நினச்சினா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.